அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த மாதிரி டிசைனர் இன்விடேஷன் கார்ட்ஸ் எல்லாம் வச்சு என்ன மாதிரி வீட்டுக்கு தேவையாக ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி ரெண்டு பார்ட்ஸாக போட்டிருந்தேன். ரெண்டுமே வந்து நல்ல ரீச் ஆகிருக்கு. நிறைய பேர் வந்து ரொம்பவே சூப்பர் நைஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சிஸ்டர்னு சொல்லியிருக்கீங்க. இன்னுமே எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸை தான் இந்த பார்ட் 3லையும் ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குட்டீஸ்க்கும் சரி உங்களுக்கும் சரி. நம்ம சேனலில் போடுற எல்லா ரீயூஸ் ஐடியாஸுமே லாங் லாஸ்டிங்காக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சும்மா நாச்சிக்கு செஞ்சுட்டு தூக்கி குப்பையில் போடுற மாதிரி இருக்காது. ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் 1. இப்போ நம்ம செய்ய போகிற ஐடியாவுக்கு கொஞ்சம் சன்னமாக இருக்க மாதிரி இன்விடேஷன் அட்டை தான் எடுத்திருக்கேன். ரொம்ப மொத்தமாக இருந்துச்சுன்னா கஷ்டம். ஸோ கொஞ்சம் மெல்லிசாக இருக்க மாதிரி, ரொம்ப பேப்பர் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக மடங்குற மாதிரி டைப் உள்ள இன்விடேஷன் கார்டை எடுத்துக்கோங்க. இது வந்து நமக்கு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கணும், அதாவது லென்த்தும் பிரெத்தும் சேம் சைஸில் இருக்கணும். நான் வந்து ஒரு 15 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பார்க்கறதுக்கு நல்லா ஸ்கொயர் இதில் இருந்துச்சுன்னா தான் ஈஸியாக வரும். இதை வந்து ஃபஸ்ட்டு நான் காமிக்கிற மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனில் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நல்லா அச்சு வர மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த ஷேப்லேயே செய்ய போகிறது கிடையாது, பட் இந்த அச்சை வச்சு தான் செய்ய போகிறோம். அதே மாதிரி மடிச்சதை எடுத்து விட்டுட்டு ஆப்போசிட் டைரெக்ஷன்லேயும் நல்லா அச்சு வர மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா அதையும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு 4 கார்னர்லேயும் நான் காமிக்கிற மாதிரி மடித்து விடுங்க. அதாவது நம்ம மடித்து வச்ச அச்சு இருக்கும் இல்லையா, சென்டர் பாயிண்ட்டு, அதில் வச்சு 4 கார்னர்லேயும் மடித்து எடுத்துக்கணும். பட் வந்து ஒரு கார்னரை ஓப்பனில் விட்டுருங்க. ஃபஸ்ட்டு நான் சொல்கிற ஸ்டெப்பை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக வரும். ஃபஸ்ட்டு சென்டரில் இருக்க ரெண்டு போர்ஷனையும் மடித்து விட்டுருங்க. மேலே இருக்கிறது மட்டும் அப்படியே இருக்கட்டும். கீழே இருக்க போர்ஷனை இப்போ நான் காமிக்கிற மாதிரி ரெண்டு மடிச்சிருக்கோம் இல்லையா ஏற்கனவே, அதோடு சேர்ந்து வர மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும் நான் என்ன சொல்கிறேங்கிறது. மடிச்சுட்டு அதை அச்சு வச்சுட்டு அதையுமே ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே இந்த மாதிரி சின்ன ட்ரையாங்கிள் வர மாதிரி மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த முன்னாடி மடித்ததையும் இதையும் ஜாயின் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி கொஞ்சமாக நீளமாக மடித்து விட்டுக்கோங்க ரெண்டு சைட்லேயுமே. இது மடித்ததுக்கப்புறமா மறுபடியும் நம்ம மடித்த அந்த குட்டி ட்ரையாங்கிளை எடுத்து விட்டுட்டு அதுக்குள்ளார அந்த ரெண்டு சைடையும் வந்து லைட்டாக அழுத்தணும் அப்படின்னா அது உள்ளே வந்து இன்சர்ட் ஆகிடும். நான் சொல்கிறப்ப கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கும், ஆனால் நீங்கள் வீடியோவை பார்த்து அதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம ஏற்கனவே மடித்து வச்சுருக்கோம் இல்லையா ரெண்டு சைடில் ட்ரையாங்கிள், அதுக்கு மேலே வர மாதிரி இப்போ நான் காமிக்கிற மாதிரி அப்படியே மடிங்க.
அந்த மாதிரி மடிக்கிறப்ப நம்ம சைடில் வந்து சொருகிறதுக்கு கொஞ்சம் கேப் மாதிரி தெரியுது இல்லையா, வீடியோவில் பார்க்குறதுக்கு நல்லாவே கிளியராக தெரியும். அந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் ஃபிட் பண்ணி விட்டுட்டிங்கனாலே போதும், அதுவே இன்சர்ட் ஆகி ஃபிட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் இது கலண்டே வராது. நம்ம வந்து ஒரு அட்டையில் தானே செஞ்சுருக்கோம், அது எப்படி ஸ்டிஃபாக நிற்கும் அப்படின்னு உங்களுக்குமே டவுட் இருக்கும். பட் வீடியோவில் பார்க்கையிலே உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த மாதிரி மடித்து நான் சொன்ன ஸ்டெப்பை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஸ்டிஃபாக ஃபிட் ஆகிடும். இதுக்கு பெருசாக நீங்கள் க்ளூ போட்டு ஒட்டணும்னு கூட தேவையில்லை. பட் இன்கேஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணுறப்போ பிரிஞ்சிரும் அப்படின்னு நினச்சோன்னா அந்த ரெண்டு சைட்லேயும் கொஞ்சம் கேப் இருக்குல்ல, அந்த இடத்துலையும் அதுக்கு மேலே நம்ம ட்ரையாங்கிள் ஒன்று உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டுருக்கோம்ல, அதுலேயுமே கொஞ்சோண்டு க்ளூ போட்டு ஒட்டி விட்டுட்டோம்னா நல்லாவே ஸ்டிஃபாக பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஒட்டி முடிச்சாச்சு. இதுக்கப்புறமா மேலே நீட்டிகிட்டு இருக்கு இல்லையா, அந்த ட்ரையாங்கிளும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னாலே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சூப்பரான என்வெலாப் ரெடி. இது என்ன அப்படின்னா நம்ம மொய் கவர்லாம் செய்வோம் இல்லையா, ஏற்கனவே முன்னாடி வீடியோஸில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதையும் தாண்டி இது வந்து கொஞ்சம் போஸ்டல் டைப்பில் இருக்கும். நம்ம முன்னாடிலாம் போஸ்ட் அனுப்புவோம்ல ஒரு கவரில், அது மாதிரி கொஞ்சம் இருக்கும். என்வெலாப்னு சொல்லுவோம். பார்க்குறக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இதுவுமே நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கிஃப்ட்டுலாம் கொடுப்போம்ல பர்த்டே அப்போ, இல்லை வந்து அவங்களுக்கு ஏதாவது நோம்பு நொடினா காசு கொடுக்குறப்போ கையில் அப்படியே கொடுக்காம இந்த மாதிரி குட்டி குட்டியாக என்வெலாப் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் பார்க்குறதுக்குமே சரி யூஸ் பண்ணுறதுக்கும் சர்ப்ரைசிங்காக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு இன்விடேஷன் கார்டில் கூட செஞ்சுருந்தேன். அதையுமே வந்து சீல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி குட்டி ஸ்டிக்கர்ஸ் போட்டு ஒட்டி விட்டுட்டிங்கனாலே போதும். கம் போடுறதை விட இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் ஒட்டி வச்சிட்டிங்கன்னா இன்னுமே குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஜாலியாக இருக்கும். முன்னாடி ஸ்பேஸ் காலியாக இருக்குல்ல, அதில் இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத எழுதி கொடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது வெட்டிங்க்கெலாம் மொய் கவராகவே யூஸ் பண்ணால் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 2, இதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல டெக்கரேட்டிவாக இருக்கிற மாதிரி ஒரு இன்விடேஷன் கார்டு தான் எடுத்திருக்கேன். நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்ல போகிறது கிடையாது. பட் கடைசியில் பார்க்குறப்போ உங்களுக்கு ரொம்பவே சர்ப்ரைசிங்காக இருக்கும். இந்த கவர் கூடவே 2 பிளாஸ்டிக் டப்பாவோட மூடி ஒரே சைஸில் ஒரே ஷேப்பில் இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். இது இருக்கட்டும். இப்போது இதில் ஒரு மூடியில் மட்டும் நம்ம இந்த கவர் டிசைன் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி சுருட்டி நம்ம அந்த மூடியோட சைஸை அடியில் வச்சு அதுக்குள்ளே ஃபிட் ஆகிற மாதிரி தேவையான அளவு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மூடிக்கு ஃபிட் ஆகிற மாதிரி அளவுக்கு மட்டும் சுருட்டிட்டு அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அளந்து வச்ச இடத்துல வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஏன்னா எந்த ஒரு பொருளுமே வந்து நம்ம அப்படியே டைரெக்டாக கட் பண்ணுறதை விட மார்க் பண்ணி கட் பண்ணோம் அப்படின்னா ரிசல்ட் வந்து ரொம்பவே கிளியராக இருக்கும். இப்போ வந்து கட் பண்ணிக்கிட்டோமா, இதை என்ன செய்ய போகிறோன்னா நம்ம முன்னாடியே மார்க் பண்ணி தானே கட் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி சுருட்டிட்டு ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, நம்ம எடுத்த அளவுக்கும் அந்த மூடிக்கும் கரெக்டாக இருக்கான்னு. கரெக்டாக வருது அப்படின்னு தெரிஞ்சதுமே அந்த இடத்துல அப்படியே நீளமாக வந்து நம்ம க்ளூ போட்டு ஒட்டி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு அந்த கார்டை மட்டும் இப்போ பாருங்கள், மேலே கீழே ரெண்டு மூடியுமே நான் செட் பண்ணி பார்த்துட்டு ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. இப்போ இடையில ஒரு கேப் தெரியுதுல்ல, அந்த இடத்துல க்ளூ போட்டு ஃபஸ்ட்டு ஒட்டி விட்டுக்கலாம். இதை ஒட்டினதுக்கப்புறமா அடியில் வைக்கிற மூடியை மட்டும் எடுத்துகிட்டு அதுக்குள்ளேயும் க்ளூ போட்டுட்டு நம்ம அந்த கார்டை அப்படியே ஒட்டி விட்டுட்டோம்னா நல்லா ஸ்டிஃபாக பிடிச்சிக்கும். மேலே இருக்க மூடியை வந்து நம்ம ஒட்டி விட தேவையில்லை, கீழே இருக்கிறத மட்டும் இந்த மாதிரி ஒட்டி விட்டால் போதும். நார்மல் கம்ஸை விட இந்த மாதிரி ஃபெவிக்விக்கு இல்லைன்னா வந்து க்ளூ கன்னில் வர கம் இதெல்லாம் வந்து நல்லாவே லாங் லாஸ்டிங்காக ஃபிட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இதையே ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமா மேலே இருக்க முடிய அப்படியே வந்து சொருகி வச்சாலே போதும், சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி. இதை என்னவா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம பத்திலாம் வந்து கவரில் வாங்குவோம் இல்லையா, கொஞ்சம் அதிகமாக பத்தி வாங்குறப்போ அது ஒரு ஜிப்லாக் கவரில் தான் வரும். அது வந்து அந்த ஸ்மெல் வந்து வெளியில் போயிடக்கூடாது, ஏர்டைட்டாக இருக்கணும்னா ஆல்ரெடி ஜிப்லாக் கவரில் இருக்குது. அப்படியுமே வந்து அது ஒவ்வொரு வாட்டியும் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுறப்ப வந்து ஆட்டோமேட்டிக்காக அது ஸ்மெல் போயிடும். நமக்குமே அந்த ஜிப்லாக் கவரை சும்மா திறந்துட்டு இருக்கிறதுக்கு எரிச்சலாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா பார்க்கறதுக்குமே க்யூட்டாக இருக்கும். அதுலேயும் கொஞ்சம் டெக்கரேட்டிவான இன்விடேஷனில் செய்கிறப்போ பாருங்கள், இது வந்து நம்ம செஞ்ச ஆர்கனைசர் மாதிரியே இல்லை, ஏதோ காசு கொடுத்து கடையில் வாங்கினது மாதிரி தான் இருக்குது. இதுக்குன்னே நிறைய ஆர்கனைசர்ஸ் மார்க்கெட்டில் நிறைய இருக்குது. அதெல்லாம் காசு போட்டு வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக கிடக்கிற கார்ட்ஸையும் ரெண்டு மூடியும் வச்சு சூப்பராக நம்மளே பண்ணிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 3, இது ரொம்பவே வந்து சிம்பிள் அண்ட் ரொம்பவே க்யூட்டான ஒரு ஐடியான்னு தாங்க சொல்லணும். இது வந்து குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். இதுக்கு வந்து நான் ப்ளைனாக ஒரே ஒரு அட்டை மட்டும் தான் எடுத்திருக்கேன். இன்விடேஷன் கார்டில் வந்து நல்லா மொத்தமாக அட்டை வரும் இல்லையா, அதில் ஒரே ஒரு அட்டை மட்டும் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கார்னர்லேயும் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதில் ஒரு லைனையும் போட்டுட்டு அந்த ஸ்கேலை வச்சே மடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா உள் சைடில் அந்த மடிப்பு போகிற மாதிரி சரி பாதியாக நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இன்னொரு மடிப்பு மடித்து விட்டுக்கோங்க. இப்போ மடிச்சுட்டு உள்ளே பார்த்தீங்கனாலே ஒரு குட்டி பவுச் மாதிரி தெரியும். இது ரெண்டு சைடுமே வந்து க்ளூ போட்டு நல்லா ஸ்டிஃபாக ஒட்டி விட்டுக்கோங்க. ஸ்டாப்லர் பின் வச்சு பின் கூட பண்ணிக்கலாம். பட் நீங்கள் ஒட்டி விட்டீங்க அப்படின்னா தான் உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி பவுச் மாதிரி வரும். இல்லைன்னா வந்து ஸ்டாப்லர் பின் வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக ஓப்பன் பண்ண முடியாது. அதனால் மோஸ்ட்லி ஒட்டியே விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த குட்டி குட்டி கயிறுலாம் இருக்கும்ல, இந்த டிசைனர் கயிறு, நம்ம ட்ரெஸ்ஸுக்கெலாம் வந்து சுடிக்கெலாம் வந்து நாட் வைக்கிறதுக்கு ஸ்டிச் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கயிறு கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம செஞ்சு வச்சுருக்க பவுச்சுக்கு வந்து ஹேண்டில் செய்ய போகிறோம், அதுக்கு தான் குட்டி குட்டியாக வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கு அட்ராக்டாக இருக்க மாதிரி கலர்ஃபுல்லாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் அதையுமே வந்து உள்ளுக்குள்ளார வந்து க்ளூ போட்டு ஒட்டி விட்டுருங்க. இது வந்து முன்னாடியே பின்னாடியே எம்டியாக இருக்குல்ல, அதனால் நீங்கள் ஏதாவது கோட்ஸ் அந்த மாதிரி எழுத விருப்பப்பட்டீங்கன்னா எழுதிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டிக்கர்ஸ் ஒட்டி விட்டிங்கன்னா போதும். சூப்பரான குட்டி பவுச் ரெடி. இது வந்து குட்டீஸ்க்கு நீங்கள் விளையாடுறதுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம முன்னாடி என்வலப் செஞ்சோம்ல, அதே மாதிரி இதுக்குள்ளேயும் குட்டீஸ்க்கு நீங்கள் பணம் வச்சு கொடுக்கலாம். இல்லைன்னா சாக்லேட்ஸ்லாம் வச்சு கொடுத்து அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி டிசைனர் இன்விடேஷன் கார்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சு ரொம்பவே சூப்பரான நிறைய ரீயூஸ் ஐடியாஸ் நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த ஐடியா ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் எதை ட்ரை பண்ணலான்னு இருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.